நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனால் எங்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு. அந்த மாதிரி தாங்க இன்னைக்கு வந்து குஜராத் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அவங்களோட சொந்த ஹோம் ஸ்டேடியத்தில். ஏன்னா சம்பவத்துக்கு பேர் போன ஒரே அணினா நம்ம குஜராத் அணி தான். மாடர்ன் டே கிரிக்கெட்டில் தரமான சம்பவத்தை கொடுத்துட்டு வராங்க. அந்த தரமான சம்பவம் இன்னைக்கு யாருக்கு நடந்ததுன்னா வேற யாரும் இல்லை, டேபிள் டாப்பர்ஸ் நம்பர் ஒன்றுமான நம்ம டிசி அணி தான். டிசி அணி ஃபஸ்ட் பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஹோப் இருக்கும், எப்படியாவது இன்னைக்கு குஜராத்தில் இன்னைக்கு வந்து நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த குஜராத் அணிக்கு சம்பவத்தை வெளிப்படுத்துகிறாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சேஸ் எல்லாம் வந்து இங்கே அடிக்கவே முடியாது. பட் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் இன்னிங் ஸ்டார்ட் பண்ண அபிஷேக் போரல் ஒன்றுமே பண்ணல. அவர் ரெண்டு மூணு ஷாட் அடித்தார். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு வேணால் பெருசாக பாம்பு இல்லை. பிரசித் கிருஷ்ணா யாரு சாமி, நீ எங்கே சாமி இருந்து வந்திருக்கிற, அந்த மாதிரி தாங்க பிரசித் கிருஷ்ணா சரியான தரமான சம்பவத்தை வெளிப்படுத்துறாரு. ஒவ்வொரு மேட்ச்சு எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது, இது நம்ம பிரசித் கிருஷ்ணாவா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு விக்கெட்டும் அனல் பறக்கிற மாதிரி எடுக்கிறாப்புல. எனக்கே வந்து சரியான ஷாக். எனக்கு மட்டும் இல்லைங்க, ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாத்துக்குமே ஷாக்கு. விக்கெட் எடுத்து பெவிலியன் திரும்ப அதுக்கப்புறம் கேஎல் ராகுலும் கருண் நாயரும் ஒரு டீசெண்டான பார்ட்னர்ஷிப்பை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, பார்ட்னர்ஷிப் எடுக்கட்டும் பரவாயில்ல, அதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகிறாங்களா, அதுதான் நம்மளுக்கு வேணும். எங்கே கொண்டு வராங்க கடைசி வரைக்கும்? இவங்கள சீக்கிரம் தூக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் தூக்கி விட்டாங்க கேஎல் ராகுல. கருண் நாயர் ஒரு மேட்ச் அடிக்கிறான், ஒம்பது மேட்ச் அடிக்கிறது இல்லை. ஆனால் பட் டீசெண்டாக ஆடுறப்ப கருண் நாயர். பட் அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம அக்சர் பட்டேல் ஸ்டப்ஸும் சேர்ந்து ஒரு கம்ஃபர்டபுளான பார்ட்னர்ஷிப்பை வந்து கொண்டு வராங்க. பட் இருந்தாலும் பிரசித் கிருஷ்ணாவோட ஓவரில் டிசி அணி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. பட் அடிக்கவே முடிய மாட்டேங்குது. எல்லா மேட்சும் பையன் வேற மாதிரி விக்கெட் எடுக்கிறாப்புல. பத்தாவதுக்கு ரஷீத் கான் வேற, அவன் கிழமைக்கு ஒரு ரெண்டு விக்கெட்டு. என்னடா அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நம்ம பெரிய இம்பேக்ட் கொடுக்க முடியல. பட் ரெண்டு விக்கெட் எடுத்தே ஆகணும், எடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த ஃபினிஷிங் ரோலுக்கு அஸ்தோஷ் சர்மா. பாப்பாப்பா, அஸ்தோஸ் என்ற உலகில் ஒரு ஜாம்பவான் என்று எழுதலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவனை எப்படி வந்து பஞ்சாப் டீம் வெளியே விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த மட்டும் இவன் வந்து ரீட்ரீட் பண்ணி வச்சிருக்கல. ஏன்னா வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸு, வேற மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டார் கடைசியில். அவரு கூட வந்து அக்சர் பட்டேல் பார்ட்னர்ஷிப் போட்டதுனால இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸு வேற மாதிரி வேற மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கேப்டன்சி நாக் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அக்ஷர் பட்டேலிடம் கேளுங்கள், தானாகவே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அக்ஷர் பட்டேல் போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் அடித்த அடியில் டெல்லி அணி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே ரன்களை அடிச்சிட்டாங்க. இருபது ஓவருக்கு இரநூத்தி மூணு ரன்னு, எட்டு விக்கெட்டு. அதிகபட்ச ஸ்கோருனா நம்ம அக்ஷர் பட்டேல் முப்பத்தி ஒம்பது ரன்னு, பிரசித் கிருஷ்ணா நாலு விக்கெட்டு, நாலு ஓவருக்கு நாற்பத்தோரு ரன்னு கொடுத்து நாலு விக்கெட்டை போட்டாப்புல. பட் இப்போ என்னன்னா எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. கேஎல் ராகுல், கருண் நாயர், அசுதோஷ் சர்மா, அக்ஷர் பட்டேல், ட்ரிஸ்டியன் ஸ்டப்ஸ் எல்லாருமே தலா முப்பது ப்ளஸ் அடிச்சதுனால இப்போ ஜிடி வந்து needed two hundred four runs to win. Second இன்னிங்ஸை start பண்ண குஜராத் டைட்டன்ஸ் ஓப்பனரான கில்லும் சாய் சுதர்சனும் நல்லா தான் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில் நம்ம சுப்மன் கில் அடித்த அடியில் ஒரு சிங்கிளுக்கு ஆசை போட்டு விக்கெட்டை பறி கொடுத்த நிலைமை தான் இங்கே இருக்குது. ஏன்னா ஜிடி வந்து இரநூறுக்கு மேலே இந்த ஸ்டேடியத்தில் அடித்த சரித்திரமே இல்லை, ரன் சேஸ் பண்ணதும் கிடையாது. பட் இந்த ஒரு விக்கெட் வந்து பெரிதும் இழப்பாக இருக்கும். சுப்மன் கில்லோட விக்கெட்டு அந்த ரன் அவுட்டை பாருங்க. அந்த ரன் அவுட்டை பண்ணது யாருன்னா நம்ம கருண் நாயர் தான். கருண் நாயர் வந்து dear cricket give me one chance அப்படிங்கிற மாதிரி பேட்டிங்கே ஓரளவுக்கு ஆடினார். பட் இந்த ரன் அவுட் வந்து பெருசாக குரூசியலாக இருக்கும் இந்த மேட்சை பொறுத்து மட்டும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்தது ரன் அவுட்டு. கில்லோட விக்கெட்டு வந்து சரியான குரூசியலு. கில்லோட விக்கெட்டு ஸ்டார்டிங்கில் இழந்து இவங்க எப்படி இரநூறுன்னு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற சமயத்தில் ஒருத்தன் வந்தான் பாருங்க, Jos Buttler. Jos is the boss. என்னமா பிளேயருங்க. அதாவது குஜராத் அணி இரநூறு ரன் அடித்து வின் பண்ண முடியும் அப்படின்னா அது பட்லர்னால மட்டும்தான் முடியும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்க டீம்மேட்டுக்கே தெரியும். மற்ற யாருனாலும் முடியாது. பட்லர் நின்னா மட்டும்தான் முடியும். பட்லர் விக்கெட்டை எடுத்தா குஜராத் அவ்வளோதான். இவங்க அணியை பொறுத்தளவு எப்போ பார்த்தாலுமே இந்த டாப் ஆர்டர் சாய் சுதர்சன், சுப்மன் கில், அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்லர், இந்த மூணு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சிடுறாங்க. அடித்து வின் பண்ணி வந்துடுறாங்க. எல்லா மேட்சும் இவங்களோட மூணு பேர்த்தோட கான்ட்ரிபியூஷன் ரெண்டு பேர் எப்படியோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் வந்து இவங்களை வந்து வேறு மாதிரி அசைக்க முடியாத ஒரு அணியாக வந்து இருக்கிறாங்க. எனக்கே வந்து ஆச்சரியமாக தலைக்கு. சாய் சுதர்சன் ஒரு டீசெண்டாக ஆடி ஒரு தேர்ட்டி ப்ளஸ் அடித்தாலும் பட்லர் வந்து விடாமல் வந்து விரட்டி அடித்ததுனால டெல்லி பவுலர்ஸை அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்தது நம்ம ரூதர் போர்டு. ரூதர் போட்டு என்னமா பேட்ஸ்மேனுங்க! வெஸ்ட் இண்டீஸிலிருந்து வர்றவங்க எல்லாருமே வேற மாதிரி வேற மாதிரி, எந்த மாதிரி அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியல. டிசி பவுலர்ஸை யார் யாராக கொண்டு வந்து போடுறாங்க, பண்ணுறாங்க, பட் விக்கெட்டை எடுக்கவே முடியல. நல்லா தான் ஆடிட்டு இருந்த ரூதர் போர்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகேஷ்குமாரோட பாலில் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பினாப்புல. என்னடா இது, இந்த சம்பவத்தில் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் பீஸ் the pass தொண்ணூற்றி ஏழு ரன் அடித்து நாட் அவுட்டில் இருந்தப்போ நம்ம ராகுல் திவாட்டியா வந்து நீ செஞ்சுரியெல்லாம் போடாத, நான் மேட்சை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பத்து ரன் அடிக்க வேண்டியது இருந்தது ஆறு பாலுக்கு. தலைவன் வந்தால் ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸு அடித்து மேட்சை ஃபினிஷ் பண்ணி போயிட்டே இருந்தான். இங்கே வந்து செஞ்சுரிஸ் டஸ் not matter, டீமுக்காக நம்ம விளையாண்டோமா அப்படிங்கிறதா இது. ஜாஸ் பட்லர் இன்னைக்கு அவுட்ஸ்டாண்டிங்காக வின் பண்ணி டீமுக்கு கொடுத்தது வேற மாதிரி எஃபர்ட்டு தான் நான் சொல்லுவேன். மக்களே, ஜாஸ் பட்லர் பண்ண சம்பவம் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.